படிச்சு படிச்சு நீ கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்க கேட்டியா இப்ப எது எது கால காலத்துல நடக்கணுமோ அது நடக்கணும் அதுலயும் பெண்களுக்கு பிந்தி போனா பலர் பல விதமா பேசத்தான் செய்வாங்க கெட்ட வரும் பத்தி பேசிட்டு என் போல இருக்கிற பெரிய டாக்டர் பத்தியும் பேசுவாங்க நீ தவறுக்கு நல்ல உங்க பேர் கூட நாசமாயிடும் நான் என்ன தவறு செய்த கல்யாணம் வேண்டாம்னு பிடிவாதமா சொல்லலையே அன்னை வேணாங்க நீ காட்டுறதோட யாருன்னு தெரியல மாதா பாப்பிடைய கைய பிடிச்சி கூட்டிட்டு வருவாங்களா வருவாங்க நம்பிக்கிட்டு நான் அந்த ஆஸ்பத்திரியில குழப்பம்தான் ஏற்படுது டாக்டர் கூட அந்த ஒற்றுமை போயிடுது பெரிய மனுஷன் பேர் வாங்க டாக்டர் கேலிக்குரியவரா எல்லாரும் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆக போறாரு உன்னுடைய கரவு பைக்கு அந்த அளவுக்கு கொண்டு போகு மக வந்திருக்கேன் தாயே தனிமரமா இருக்கிற என்ன ஆதரித்து காக்க எனக்குன்னு ஒரு துடைய காட்டு Nah, wo makan tayyeh, wo makan. Uh. ும் வீதியிலே குளிர்வாடையனும் தேரிலே ஓடி வரும் மேகங்களே கொஞ்சம் நில்லுங்கள் என் உறவுக்கு யார் தலைவி என்று கேட்டு சொல்லுங்கள் மாதாவை கேட்டு சொல்லுங்கள்

ப்பதன்றோ தேவன் கோவில் மணிக்கதவு தட்டினால் பாவை என்று திறந்ததமா மன கதவு முத்துக்களை நான் எடுத்து காதலனும் பசியார உண்ணுகின்ற காலமெது சொல்லுங்கள் கனவு கனவா உண்மையா உண்மைதான் ஆனா அது கனவு மாதிரியே இல்லை இதோ என் முன்னால நடக்கிற மாதிரியே இருந்துச்சு

அம்மா, உன் பேரு என்ன? மேரி. ஓ, மாதாவுடைய பேரு தானா உனக்கு? நடந்து இருக்கிறதெல்லாம் பார்த்தா கடவுளுடைய சித்தம் தான் என் மனசுல நீ உன் விருப்பத்தை சொன்னினா மேல ஆக வேண்டியத பார்க்கலாமா? இதுல என்னுடைய விருப்பம் என்ன மார்க்கு? மாதா என் கண்ணிரத் துடைச்சிட்டாங்க என் மன்றாட்டுக்கு பதில் கிடைச்சிடுது. கனவல துணைய காட்டி கோவில கொண்டாந்து சேர்த்த மாதாவுடைய முடிவுதான் என் முடிவு. ஆனா என்ன மேரி? ஏன் தயங்குற? எதுவா இருந்தாலும் மனசை திறந்து சொல்லுமா ஒண்ணுமில்லம்மா எனக்கு வளர்ப்பு தந்த மாதிரி இருக்கிறவர் எங்க பெரிய டாக்டர் அவர் கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவ்வளவுதானே மீறி இப்பவே புறப்படலாம் அழைச்சுக்கிட்டு போப்பா இந்த சிக்கலான கேச இவ்வளவு சீரியஸான கட்டத்துல நீங்க ஏன் டாக்டர் ஆபரேஷன் பண்ணணும் முடிவு பண்ணீங்க ஏன்னு எனக்கே தெரியல ஆனா இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு ஒரு புது தெம்பு உற்சாகம் வந்திருக்கு பிலிவ் ইট অর नॉट I've got a ஆபரேஷன் நடக்க சேர். வெரி மேரி ஏன் தயங்குற? இன்னைக்கு லீவ் கேட்காம வந்துட்டேன். அதனால என்ன டாக்டர் கிட்ட மணி ப கட்ட போச்சு? என்ன கேஸ் நான் உதவி செய்தாதான் பெரிய டாக்டருக்கு திருப்தியா இருக்கும் இன்னைக்கு கூட ஒரு முக்கியமான ஆபரேஷன் நான் வராத்தனால ரொம்ப கோபமா இருப்பேன் அப்ப இங்கே நில்லு நான் போய் டாக்டர் கிட்ட விஷயத்தை சொல்லி அவரை சமாதானப்படுத்து வந்து கூப்பிடுறேன் ஓகே

நர்ஸ் மேரி ஆப்ரேஷன் தேட்டில் இருக்கு நான் வர சொல்லி சொல்றேன் டாக்டர் நீங்க எந்த மேரிய சொல்றீங்க டாப் நர்ஸ் மேரிய தான் சொல்றேன் இங்க ஒரே ஒரு மேரி தான் அவனுக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் தேட்டர்ல டியூட்டி மேரிய நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் டாக்டர் வெளியில் தான் இருக்கிறான் அப்படி மீ எஸ் அப்ப வேற யாராவது வந்து போய் பார்க்கலாம் நம்பவே முடியலையே ஆபரேஷன் தேடு கொஞ்ச ரேபா புதுச்சு உனக்கு ஊசி போட்டிரு யார் ஆமா மேரியாமதா மன்னிக்கிறீங்க டாக்டர் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தேன் அதுக்கப்புறம் அப்போ காலையில இருந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருந்த மேல யாருமத்துல இருந்த பேரு யாரு யாரு அந்த பேருந்த

கடவுள் தேர்ந்தெடுத்த உங்களுடைய தாய் இந்த ஏழையுடைய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க இந்த இடத்தை ஒரு புரிதமான ஆலையை பாக்கிட்டாங்க சாகப்பூர நிலையில் இருந்த இந்த நோயாளி குணமாகறதோ காலேலி மாலே மாதாவே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த உனக்காக அந்த மாதாவே இங்க வந்து வேலை செய்யறதோ நடக்கக்கூடிய காரியங்களாமா மாதா எனக்காக வரல டாக்டர் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற வந்த ஏசுவன் தாய் இப்பவும் கடவுளின் பெருமையை விளக்கத்தான் வந்திருக்கணும் ஆமாப்பா ஆனா அது மட்டுமில்லை ஒரு நல்ல வாழ்க்கை தலைவரை நீ தேர்ந்தெடுக்கும் போது உனக்கு உதவியா இருக்கணும்னு இருக்காது தான் நீ வேளாங்கண்ணியில் இருந்த போதெல்லாம் மாதாவே உனக்கு பதிலா வருது இருக்கா நீங்க வேறைய கல்யாணம் சந்திக்கணும் அவருக்கு நல்ல வாழ்வு கொடுக்கணும்ன்றது தெய்வ சித்தான் மிஸ்டர் சுசை வேறு வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவுக்கு நம்ம மேல அனுபவத்தில் இருக்கிற இயேசு கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அருள் உங்க வாழ்க்கையில என்னைக்கு நிறைஞ்சிருக்கும் சந்தோஷமா போயிட்டு வாங்க கல்யாணத்துக்கு நீங்க கண்டிப்பா நிச்சயமா இருப்பேன் லாபத்தரம் இல்லை அவரும் இருக்கேன் பாருங்க சந்தோஷமா புறப்படுறேன் வர டாக்டர்

உன் மகன் அதோ உன் தாய் உலகத்திற்கே தாய் மகள் மாதிரி வணத்த இவ்வளவு பெரிய கஷ்டத்தையே நான தாங்க முடியலையே இவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீங்க எப்படி தாங்கிக்கிட்டீங்க பிதாவே?